ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? ஏற்கனவே நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நேற்று திருவண்ணைக்காவல் வந்து கோயிலுக்கு போனோன்னு. அந்த வீடியோவோட கண்டினியூட்டி தான் இன்றைக்கி வந்து போட போகிறேன். கோயிலை வந்து முடிச்சுட்டு இங்கே வ சரி சமயபுரம் போகலாம், ஸ்ரீரங்கம் போகலான்னு ஃபஸ்ட்டு பார்த்தோம். ஸ்ரீரங்கத்தில் பயங்கர கூட்டமாக இருக்குது. ஏன்னா மொதல் நாள் தான் எங்கள் வீட்டுக்காரு ஒரு விஐபியை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அப்பாயின்மெண்ட்டு வாங்கியே வந்து டூ அண்ட் ஆஃப் ஹவர் ஆகிப்போச்சு. அதனால் ஸ்ரீரங்கம் போகிறது கொஞ்சம் த போக முடியல. ஏன்னா சாட்டர்டே சண்டே கொஞ்சம் கூட்டம். சாட்டர்டே தான் வந்து அப்பாயின்மெண்ட்டு ஒரு பெரிய விஐபிக்கே த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு. இப்போது வந்து நம்ம போனோம்னாக்கா கண்டிப்பாக மாட்டிக்குவோம் கூட்டத்தில். ஞாயிற்றுக்கிழமையும் வந்து பயங்கர கூட்டமாக இருக்கும். அதனால் இன்னொரு நாள் ஸ்ரீரங்கம் போய்க்கலாம், சமயபுரம் போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து சமயபுரத்துக்கு வண்டியை விட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோயில் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். எப்போவுமே இந்த கோயிலில் எப்போவுமே கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில் இது. நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக வந்து இந்த அம்மா வந்து நியாயமான கோரிக்கையாக இருந்தாக்கா கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா இதை அனுபவபூர்வமாக நான் அனுபவிச்சிருக்கேன். நிறைய விஷயம் வந்து நான் எனக்கு ஒரு கஷ்டம், எனக்கு ஒரு பிரச்சனைனாக்கா அப்படி வேண்டிக்குவேன் நான். அந்த அம்மாவே எனக்கு எது நல்லது கெட்டதுன்னு பார்த்து அவங்களே எனக்கு வழி காமிச்சு கொடுத்துருவாங்க. இப்படி போ அப்படின்ட்டு, இந்த பக்கம் போகாத, இது நல்ல லைஃப் கிடையாது, இப்படி போ சொல்லிவிட்டு அவங்க அவங்களே எனக்கு காமிச்சு கொடுத்துருவாங்க. அவங்க விட்ட வழியில் தான் நான் நடந்து போயிருக்கேன் இது வரைக்கும். எனக்கு நல்லது தான் நடந்திருக்கு. இனிமேயும் வந்து அப்படி தான். எனக்கு ஒரு குழப்பமான மனநிலை, என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியாத டைமில் வந்து நான் சமயபுரத்து அம்மன் ஃபோட்டோ முன்னாடி ஒரு சீட்டு குலுக்கி போட்டுருவேன். அஞ்சாறு சீட்டு போட்டு பார்ப்பேன் எது வந்து நல்லதுன்னு. அவங்க அதில் என்ன எனக்காக பண்ண சொல்கிறாங்களோ அதுதான் நான் செய்வேன். அந்த அளவு வந்து எனக்கு அவ்வளோ ஒரு ரொம்ப பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வம். அடுத்து அந்த கோயில் பார்த்துட்டு வந்தாச்சு. பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு சாய்பாபா சீரடி, தென் சீரடி சாய்பாபா கோயில்னு சொல்லிட்டு புதுசாக திருச்சியில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது டூ இயர்ஸ் மேலேயே ஆகிப்போச்சு. நானும் வந்து இது ஒரு டூ டைம் வந்திருக்கேன். இது வந்து மூணாவது வாட்டி வரேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும், அமைதியாக இருக்கும். இங்கே வந்துட்டு போனாலும் ஓரளவு பெட்டர், மனசும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். அந்த கோயிலெலாம் நல்லா சுற்றி பார்த்தோம். இங்கே பார்த்திங்கன்னா இங்கே பெரிய லிங்கம் ஒன்று இருக்குது. அந்த லிங்கத்துலேருந்து நீங்கள் எந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கனாலும் சாய்பாபா முகம் வந்து அப்படியே சிரித்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். எந்த பக்கம் நின்னாலும் அது என் பொண்ணு தான் கண்டுபிடிச்சா. நார்மலாக பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். அப்புறம் என் பொண்ணு தான் கூப்பிட்டு இங்கே வா ஒரு அதிசயத்தை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவலிங்கத்து மேலே சாய்பாபா ரெண்டு பக்கமுமே தெரியுறாங்க.
சூப்பராக இருந்தது. அதை பார்த்துட்டு அப்படியே மனசு நிறைவாக வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா போகும்போதே பயங்கர பசி. மத்தியானம் ஒரு மணி ஆயி ஆகிப்போச்சு, பன்னெண்டரை ஒரு மணி ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க அக்காவும் வந்து சென்னைக்கு கிளம்புறேன்னாங்க. சரி நம்ம ஏதாவது சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு அவங்க ஊருக்கு போக சொல்லலான்னு அவங்க ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு ஊருக்கு வழி அனுப்பியாச்சு. பாய் மக்களே.